ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சிலைப்பட்ட நாய்வை வந்து நான் யூடியூப்பில் வீடியோ போடுது அப்படிதான். நான் யூடியூப்பில் வீடியோ போட்டால் நீங்கள் பாருங்கள், அதே வந்து ஷேர் பண்ணி பார்க்குதவங்களும் அந்த வீடியோ அவங்களும் பார்க்க தான் செய்வோம். அவங்க பார்த்துன்றப்போ அவங்களுக்கு ஷேர் பண்ணி அனுப்பி விட்டு என்ன இங்கே பாரு, இங்கே வந்து வீடியோ நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி, உனக்கு பொண்டாட்டி எவன் கூட போறா, எவன் கூட பைக்கில் போறா அப்படின்னு சொல்லி நான் கேட்குதேனா? இல்லையே. நீ எதுக்கு என்ன வந்து சும்மாலும் நோண்ட வர? அவங்க வந்து அந்த வீடியோ அவங்க பார்க்க தான் செய்யுது. அவங்களோட கேட்டுட்டு தான் நான் அந்த வீடியோ போட தான் செய்தேன், போடுதேன். அப்படிதானா? நீங்கள் எதுக்கு மொபைலில் வாட்ஸ்அப்பில் இந்த யூடியூப்லேருந்து எடுத்து வாட்ஸ்அப்பில் போய் நீ வந்து அனுப்பி பாரு இவ வீடியோ போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நீ போடுத. நான் என்ன இப்படி காட்டிட்டியும் இப்படி காட்டிட்டு உன பொண்டாட்டி மாதிரி இப்படி காட்டிட்டி இப்படி காட்டிட்டி வயரை காட்டுண்டியா போடுதேன்? இல்லையே, நான் வீடியோ ஒழுங்கா போட்டிட்டு இருக்கேன். அப்படிதானா? நீ வந்து எடுத்து அடுத்தவனுக்கு அனுப்பி விட்டு என்ன என்ன பொண்டாட்டி போட்டிருக்கா, உனக்கு ஆள் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீ காட்டுறது நீ யாரு? நீ வந்து ஷேர் பண்ணும்போது எனக்கு தான் நல்லது. கேக்குதா? ஷேர் பண்ண அனுப்புறேன், எனக்கு தான் நல்லது. ஓகேயா? இது வந்து சிலைப்பட்ட நாய்வை வந்து அவங்க வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்குறது காணாதான்னு சொல்லிட்டு அதே வந்து அதே ஆழ்வை வந்து ஷேர் பண்ண அனுப்புவாங்களாம். ஓகேயா? இந்த வீடியோ அவங்களுக்கு தான் குத்து, உங்களுக்கு தான் குத்து. வேற உங்க அக்கா வந்து வீடியோ போடுறாங்க, எதுக்கு வீடியோ போடுறாங்க? ஏன் உங்க மூஞ்சியவா நான் இதுல போடுதேன்? இல்லையே, ஏன் மூஞ்சியை போடுதேன்? ஏன் நான் வந்து வீடியோ நடிச்சு போடுதேன்? உங்களுக்கு சுட்டி நான் வீடியோ நடிச்சு போடாம இவ்வளோ நாள் இவங்க அவங்க ஒன்று சொல்றாங்க, இவங்க ஒன்று சொல்றாங்க, அப்படி எனக்கு இருக்கணும் பண்ண தேவையில்லை. எனக்கு இது நான் வீடியோ நடிச்சு போடுதேன். கேக்குதா? அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இந்த பொண்ணை உங்களுக்கு தெரியுமா தெரிஞ்சு வச்சுண்டியே அவங்க கேட்பாங்க, இந்த பொண்ணை உங்களுக்கு தெரியுமா இப்படி சொல்லி கேட்பாங்க. உன் பொண்டாட்டியை பாரு, கேக்குதா? உன பொண்டாட்டி உனக்கு இந்த இது என்னது உனக்கு அம்மா இவங்க எல்லாரையும் பாரு, வளர்த்தவங்களை பாரு. கேக்குதா? அடுத்தவங்களை பத்தி பார்க்காத, உன் வீட்டில் உள்ளதை பார்த்துட்டு அடுத்தவங்களை பாரு. ஓகேயா? இந்த வீடியோ நீ பார்ப்பேன்னு தெரியும், இதையும் ஷேர் பண்ணி அனுப்பு. ஓகே? எனக்கு ஒரு கண்டன் எத்தட்டு. ஓகேயா? நான் கண்டன் எது போடணும் எது போடணும்னு சொல்லி மண்டே பிச்சுன்னு இருக்கேன். எனக்கு ஒரு கண்டன் எத்தட்டு. ஓகேயா? நீ இப்போ இதை போட்டுன்னு கேளு, இந்த பொண்ணு யாரு தெரியுமான்னு சொல்லி கேளு. ஓகேயா? வீடியோவையும் நீ வந்து நிறைய உங்களுக்கு ஷேர் பண்ணு. அப்புறம் வந்து என்னனால நிறைய உங்க சிரிச்சட்டு அழட்டு, ஓகேயா, காண்டாவட்டு. இந்த வீடியோவை நீ ஷேர் பண்ணால் எனக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் எத்தும். அதுக்கு பிறகு வேற நிறைய லைக் எத்தும். ஓகே, இது உனக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் வீடியோவை ஷேர் பண்ணதே இல்லை, எனக்கு எந்த இதுவுமே இல்லை. நீங்கள் உங்களைனால எனக்கு ஒரு லைக்கும் உள்ள போகிறது இல்லை. நீங்கள் வந்து அதை வந்து வேடிக்கையாக பார்க்குறது தான் நீங்கள் ஷேர் பண்ணி. அதனால வந்து உங்களுக்கு சுட்டி நான் யூடியூப் சேனலை அழிச்ச போகிறது இல்லை. நீங்கள் வந்து என்னை வச்சு காமெடி பண்ணி சிரிச்சுன்னு இருக்கோமே, அதுவே எனக்கு போதும். ஓகே, உங்களைனால ஒரு லைக்கும் உள்ள போகிறது இல்லை, எனக்கு வியூவர்ஸ் கூடினாலே போதும் உங்களைனால. கேக்குதா?
அப்படி பார்க்க விருப்பம் இல்லாதவங்க வந்து இந்த இது என்ன சப்ஸ்கிரைப் பண்ண வச்சிருந்தா அதை விட்டு விலகு போட்டுருங்க. அதனால எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. எனக்கு புதுசாட்டி உள்ள சப்ஸ்கிரைப் எனக்கு ஏறுவாங்க, கேக்குதா? உங்களைனால இந்த ஊர்ல இருந்து யாருமே என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டோம், லைக்கே பண்ண மாட்டோம், கேக்குதா? அதனால எனக்கு எந்த இதுவுமே இல்லை. என்னை வந்து பிடிச்சவங்க, என்ன ஃப்ரெண்டா இருக்கட்டி யாரா இருந்தாலும் அப்படிதான், யாருமே லைக்கும் பண்ண மாட்டாங்க. ஃபேமிலியா இருக்க யாருமே லைக்கும் பண்ண மாட்டாங்க, இதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா வந்து குறை மட்டும் சொல்ல வருவாங்க. அதை மாதிரி தான் நீ வந்து ஷேர் பண்ணி அனுப்புனா உன பொண்டாட்டியை பாரு, உன வீட்டில் உள்ளவங்களை பாரு, நீ ஒழுக்கமான்னு சொல்லிட்டு பாரு, ஃபர்ஸ்ட் பாரு, நீ ஒழுக்கமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாரு. உன்னை பத்தி சொல்ல நினைச்சானா 1000 சொல்லலாம். நான் அடுத்தவங்களை கேவலப்படுத்தணும் எனக்கு அவசியம் இல்லை, கேக்குதா? நீ என்ன வந்து இது பண்ணுதேன்னு சொன்னானா நீ பாக்குதேன்னா உன்னோட பாத்துக்க. நீ அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி இவ வீடியோ நடிச்சா இப்படி சொல்லி இது பண்ணாத, கேட்டதா? இது வந்து உனக்கு குத்தும், கேக்குதா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.